ஸோ ராகு அப்படின்னாலே போகக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர் அந்த ஒரு விஷயத்தை நம்ம அடையிற வரைக்கும் நம்மளை அவர் சும்மா விட மாட்டார். அதோ அதோடைய தூண்டுதல் இருந்துகிட்டே இருக்கும் நம்மளோட லைஃப்ல. கேது அப்படிங்கிறவர் வந்து சுருக்கக்கூடிய கிரகம். கேது அப்படின்னாலே நம்ம முற்பிறவியில், அதாவது நம்மளுடைய பாஸ்ட் லைஃப்ல நம்ம செய்ய தவறிய கடமைகள் அப்படின்னு சிலது இருக்கும். அந்த கடமைகளை நம்ம இந்த ஜென்மத்துல நமக்கு உணர்த்தி அதை செய்ய வைக்கிறது தான் கேதுவுடைய வேலை. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ராகு கேது அப்படிங்கிற இந்த ஒன் எயிட்டி டிகிரி ஆக்சஸ்ல ரெண்டு பேரும் இருப்பாங்க எப்பவுமே. ஸோ இந்த ஒரு ரெண்டு பேருக்கு நடுவுல நடக்கக்கூடிய இந்த ஒரு இதுதான், அதாவது ஒரு மாயம். இது வந்து ஒரு மாயை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ராகு கேதுக்கு சொந்தமா வீடு கிடையாது. அவங்க எந்த வீட்டுல உட்கார்ந்துருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதியை போல செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாயத்துல நம்ம மாட்டி சிக்கி தவிச்சு ஒரு விதமா நம்ம வாழ்க்கையை கடக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பாவ புண்ணிய கணக்குக்குள்ள வரக்கூடியது. இந்த ராகு கேதுவை வச்சு தான் நம்ம சொல்றோம். ஸோ சனி பகவான் என்னதான் கர்மா காரகனா இருந்தாலும் கூட அவர் வந்து இந்த கர்மாவை நம்ம அனுபவிக்கிறது வந்து இந்த ராகு கேது மூலமா தான் நம்ம இந்த பூமியில அனுபவிக்கிறோம். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. ஸோ ராகு பொறுத்த மட்டும் எல்லாமே ஒரு பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ராகு போல் கொடுப்பவர் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு வந்து சனியை போல் தான் செயல்படுவார். ஆனா கேது பகவான் எப்படின்னா ஒரு எந்த பாவத்துல இருந்தாலும் அந்த பாவத்தை சுருக்கும் ஒரு தன்மை கொண்டவர் தான் கேது. இப்போ நான் உங்களில் கேது உட்காரும் போது என்ன மாதிரி செயல்படுவார் அப்படின்னு நான் சொல்றேன், சுருக்கமா சொல்றேன். இப்போ முதல் பாவம் அப்படிங்கிறது லக்ன பாவம். லக்னம்ங்கிறது யாருன்னா நம்ம இப்போ என்னோட ஜாதகத்துல லக்னம்ங்கிறது என்னை பத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
நம்ம தான்.
அப்போ அந்த பாவத்துல கேது உட்காரும் போது அந்த சுருக்கும் தன்மை அப்படிங்கும்போது எந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு இருக்கும் அப்படின்னா ஒரு இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தன்னை மிகவும் வெளிப்படுத்தி கொள்ளாமல் ஒரு மாதிரி அடக்கமா இருப்பாங்க. ரொம்பலாம் வெளியில வந்து காமிச்சிக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட திறமை இருந்தாலும் கூட அதை பெருசா வந்து வெளியில படோடோபம்லாம் இருக்காது. ரொம்பவே ஒரு மாதிரி அடக்கமா இருப்பாங்க. பேச்சு கூட கொஞ்சம் கம்மியாக தான் பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டரை கொடுத்துருவாரு. ஏன்னா அது ஒரு சுருக்கும் தன்மை அப்படிங்கிறதுனால. அடுத்தது ரெண்டாம் பாவத்துல வந்து உட்காரும் போது அது பொருளாதாரம் சார்ந்த ஒரு பாவம். அதாவது நம்மளுடைய காசு பணம் இதெல்லாம் பத்தி பேசக்கூடியது. அண்ட் வாக்குஸ்தானமும் அதுதான். பொதுவாக ரெண்டுல கேது இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்பலிதம் இருக்கும். அவங்க ஏதாவது நல்லதா சொன்னாங்கன்னா எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும். கெட்டதா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதுவும் நடந்துரும். அதனால இந்த ரெண்டுல கேது இருக்கிறவங்க கொஞ்சம் நல்லதே வாயிலேருந்து அவங்களுக்கு வந்தா நல்லதா இருக்கும். மற்றவங்கள வந்து எப்பவுமே ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா அது நல்லதா அமையும். இவங்களுக்கு வந்து எப்படின்னா பேச்சு குறைவு தான். அதாவது ரொம்ப பேசுவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவங்க பேசுற பேச்சு வந்து கண்டிப்பா வந்து பலிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் பொருளாதாரம் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல ஒரு சேதம் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா கேதுவை பொறுத்த மட்டும் என்னன்னா அவருக்கு வந்து பொருள் சார்ந்த விஷயத்துல வந்து என்னைக்குமே அவர் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் இதை பண்ண மாட்டார். ஆனால் அறிவுபூர்வமாக, அதாவது ஒரு ஞானத்திற்காக இல்லை ஆன்மீக விஷயத்துல நீங்கள் ஏதாவது ஒரு சித்தி அப்படி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு கேது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில. ஸோ மூன்றாம் இடத்துல உட்காரும்போது கேது என்ன பண்றாரு அப்படின்னா, மூன்றாம் இடம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம், நம்மளுடைய ஆழ் மனசு, இது எல்லாமே மூன்றாம் இடம் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஒரு இன்ட்யூட்டிவ் பவர்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு முன் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னாடியே இது பண்றது, ப்ரெடிக்ட் பண்றது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த மூன்றாம் இட கேது பண்ணும்.
முன்னாடியே முன்னாடியே வந்து சொல்லக்கூடிய.
ஆனா அது ஒரு விஷயம் அங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, அது வந்து வீரிய ஸ்தானம். வீரியம் அப்படிங்கிறது ஒரு ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் வீரியம்ங்கிறது அவசியம்.